அனைவருக்கும் அன்பான வணக்கம். நேற்று நடைபெற்ற காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்புக்கு ராகுல் காந்தி ஏற்க வேண்டும் என்ற தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகா அர்ஜுன கார்கே, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் KC Venugopal உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருக்கின்றனர். இந்த கூட்டத்துக்கு பின் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பை ராகுல் காந்தி ஏற்க வேண்டும் என காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கூட்டணியை வழிநடத்தி செல்ல மக்களவையில் ராகுல் காந்தி சிறந்த தேர்வாக இருப்பார் என்று தெரிவித்தார். அவர் சொன்னதுக்கு பிறகு பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டார்கள். ராகுல் காந்தி இந்த முடிவை ஏற்றுக்கொள்வாரா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு KC Venugopal ராகுல் காந்தி இதன் மீது விரைவில் முடிவெடுப்பார் என்று கூறியுள்ளார். மொத்த மக்களவை உறுப்பினர்களில் 10% இருந்தால்தான் எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்து கிடைக்கும். 534 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் 2014 2019 ஆண்டுகளில் காங்கிரஸ் 42, காங்கிரஸ் 44, 52 உறுப்பினர்கள் மீது பெற்றிருந்ததால் அது எதிர்க்கட்சி அந்தஸ்தை அடையவில்லை. எதிர்க்கட்சி தலைவர் இல்லாமலேயே இந்த 10 ஆண்டுகளாக மோடி இந்த ஆட்சியை நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போது 99 இடங்களை காங்கிரஸ் தனியாக பெற்றிருக்கிறது. ஒரு 3 நாட்களுக்கு முன்பு சுயேட்சை MP ஒருவர் காங்கிரஸில் இணைந்திருக்கிறார். அவர் சேர்ந்ததுக்கு பிறகு இன்றைக்கு காங்கிரஸின் பலம் 100ஆக உள்ளது. ஆகவே அந்த எதிர்க்கட்சியுடைய தலைவர் பதவி காங்கிரஸுக்கு வரும். அது ராகுல் காந்தி ஏற்பார் என்றே நாம் நினைக்கிறோம், ஏற்க வேண்டும். இந்த எதிர்க்கட்சி தலைவருக்கு என்னென்ன பொறுப்புகள் உள்ளன, அவரை எப்படி செயல்பட வேண்டும், எதிர்க்கட்சி தலைவருக்கு என்னென்ன பொறுப்புகள் நாடாளுமன்றத்தில் இருக்கின்றது என்பதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். இதன் அடிப்படையில் ராகுல் காந்தி மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக பதவியேற்கும் பட்சத்தில் கேபினட் அமைச்சருக்கு இணையான அந்தஸ்தை பெறுவார். பொதுக்கணக்கு, நாடாளுமன்றத்தில் அமைக்கப்படும் பொதுக்கணக்கு, பொதுத்துறை நிறுவனங்கள், பல்வேறு நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்களின் உறுப்பினராக இருப்பார். CBI, மத்திய தகவல் ஆணையம், மனித உரிமை ஆணையம், லோக்பால் உள்ளிட்டவற்றின் தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் குழுவிலும் எதிர்க்கட்சி தலைவர் இடம்பெறுவார்.
ஆகவே எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பு என்பது மிகவும் முக்கியமானது. அதை ராகுல் காந்தி ஏற்க வேண்டும். முன்னதாக இந்த கூட்டத்துக்கு முன்னதாக மல்லிகா அர்ஜுனா கார்கே பேசுகின்ற போது, தேர்தலில் மக்கள் அளித்துள்ள தீர்ப்பை காங்கிரஸ் பணிவுடன் ஏற்கிறது. நாட்டின் பெரும்பகுதி மக்கள் காங்கிரஸை நம்பியுள்ளனர். அவர்களின் நம்பிக்கையை நிலைநாட்ட அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம் என்று செய்தியாளர்கள் மத்தியில் அவர் கூறினார். இந்த தருணத்தில் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளை பாராட்ட விரும்புகிறேன். வெவ்வேறு மாநிலங்களில் உள்ள அனைத்து கூட்டணி கட்சிகளும் முக்கிய பங்கை கொண்டிருந்தனர் என்று குறிப்பிட்ட கார்கே, நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேவும் இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளோடும் இணைந்து ஒற்றுமையாக ஒன்றாக காங்கிரஸ் செயல்படும் என்று குறிப்பிட்டார். பொதுவாக எதிர்க்கட்சி தலைவர் என்கின்ற பொறுப்பு மிக முக்கியமானது. அதற்கு ராகுல் காந்தி மிக சரியான தேர்வாக இருப்பார் என்பது நம்முடைய கருத்தும் கூட. ஆகவே ராகுல் காந்தி இந்த பொறுப்பை ஏற்க வேண்டும். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி இந்திய கூட்டணியை சேர்ந்தவர்களும் மக்களும் விரும்புகிறார்கள்.